நாள் ராத்திரி தூங்கவே முடியல மார்ட்டின் லூத்தருக்கு. அவர் ஜெபித்து கொண்டிருக்கார். ஒரு அருமையான ஃபாதர் பாருங்க. அவர் திருமணம் செய்யாமல் அவருடைய தகப்பனார் விரும்பினார், ஒரு சிறந்த இவர் சிறந்த வழக்கறிஞராக மாறணும்னு சொல்லி அவங்க தகப்பனார் விரும்புகிறார். ஆனால் ஒரு ஒரு நாள் ராத்திரியில மிகவும் ஒரு பெரிதான மழையும் வெள்ளமும் அடித்து கொண்டிருக்கிற, மின்னல் வெட்டிட்டே இருக்கு. அப்போ இவர் ஜெபம் பண்றாரா, ஆண்டவரே இந்த மழையிலிருந்து என்னை காப்பாற்று. தன்னந்தனியாய் ஒரு வனாந்தரத்துல மாற்றுறார். அவர் தன்னந்தனியாய் மாட்டும் போது ஒரு பிரதிக்கனை செய்கிறார், ஒரு உறுதிமொழி கொடுக்கிறார், ஆண்டவரே என்னை காப்பாற்று. அவர் சாகிற தருவாய் அளவுக்கு அந்த அளவு வெள் மழையும் இடியும் அடிச்சுட்டே இருக்கு. வனாந்தரத்துல தனிமையாய் விடப்பட்ட மார்ட்டின் லூத்தர் ஜெபிக்கிறார், என்னை காப்பாற்றும் ஆண்டவரே. அப்பொழுது அந்த ராத்திரியில் ஆண்டவர் அவரை காப்பாற்றினார். வழக்குரைஞராக படிக்க வேண்டிய அவர் எல்லாவற்றையும் விட்டு இறையியல் கல்லூரிக்கு கடந்து சென்றார். அல்லேலூயா. அந்த காலத்துல நம்ம பா நம்ம ப்ராட்டஸ்டன்ட் காலேஜ்லாம் கிடையாது, ஒன்லி கேத்தலிக் காலேஜ் தான். அங்க போய் ஃபாதரா போய் என்ரோல் ஆகி படிக்கிறார். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஒரு கோபம். அவங்க அப்பா ஒரு ஒரு சுரங்க தொழிலாளி, கஷ்டப்பட்டு நான் தான் கஷ்டப்பட்டேன், என்னுடைய மகனாவது ஒரு சிறந்த வழக்கறிஞராக மாறணும். ஆனா அவருடைய அப்பாவினிடத்தில் அவர் சொல்லுகிறார், அதை காட்டிலும் ஆண்டவர் என்னை உன்னதமான பணிக்காய் அழைத்தார். ஹல்லேலூயா.